வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இந்த மூலிகை வந்து சவுரிக்கொடி முதியோர் கூந்தல் அப்படிங்கிற பேரில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை செடி. முதியோர் கூந்தல்னு சொல்லுவாங்க, அம்மையார் கூந்தல் அப்படிம்பாங்க. இது நிறைய பேர் கடையில் போய் கேட்குறாங்க. அங்கே வந்து பொடி தான் இருக்கும், இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடைக்காது. இது பூக்கள் பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். காமிக்கிறேன் பாருங்கள், வெள்ளை கலர், வெள்ளை கலரில் சின்ன சின்னதாக இருக்கும், அப்படியே நீண்டு வளர்ந்துருக்கும். இது வந்து சாலையோரங்களில், காடுகளில், அந்த தோட்டங்களில், வயல்வெளிகளில், இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய இருக்கும். இது வந்து முதியோர் கூந்தல், அம்மையார் கூந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு பயன்படுதுன்னா, தலையில் பொடுகு, முடி உதிர்தல், கண் எரிச்சல், தூக்கமின்மை, இதுகளுக்கெல்லாம் பயன்படுது. இது எப்படி பயன்படுத்துவோம்னா, தேங்காய்ண்ணெயில் நல்லா கொதிக்க வச்சுட்டு கீழே இறக்கி வச்சிடணும். இதை வந்து நல்லா அலாசிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி அந்த இறக்கி வச்ச அந்த எண்ணெயில் இதை உள்ளே போடணும். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் மேக்ஸிமம் யூஸ் பண்ணால் நல்லது, நமக்கு அப்படியே தலைக்கு போட்ட மாதிரி ஆச்சு. இது போட்டு நைட்டு தூங்கும்போது போடுங்க. நைட்டு தூங்கும்போது போட்டு காலையில் தலை கழுவிக்குங்க, குளிக்கும்போது இது பண்ணிக்கங்க. அது உங்களுடைய முடி வந்து நீண்டு வளரும், முடி உதிராது, பொடுகு தொல்லைகள் இருந்து நீங்கும். இதுதான் முதியோர் கூந்தல். இந்த முதியோர் கூந்தலை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்றும் உங்கள் சித்தமுடன் செல்வம். நன்றி, வணக்கம்.